அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மற்றொரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போறோம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்கினா தடைகள் நீங்கி அந்த பணி சிறப்பா முடியுங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் அவருக்கு விக்னராஜன்கிற பெயர். விநாயகரை வழிபட்டா எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வேற தெய்வத்தை வழிபடணும்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட விநாயகரை வழிபட்டு அவருடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்குன்னே ஒரு அற்புதமான நாளும் இருக்கு. முழுக்க முழுக்க விநாயகருக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்குன்னு சொன்னா அது விநாயகர் சதுர்த்தி நாள் தான். இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி நாள் எந்த நாள்ல வருது, அந்த நாளுக்கான சிறப்பு என்னன்னு இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமான் அவதரித்த திருநாளையே விநாயகர் சதுர்த்தியா நாம ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். அந்த நாள்ல நாம அதிகாலையிலே எழுந்து நீராடி பூஜை அறையில இருக்கிற படங்களுக்கெல்லாம் பூக்கள் போட்டு அலங்கரிச்சு விநாயகருக்காக ஒரு மேடை அமைச்சு அதுல வாழை இலை விரிச்சு மூன்று கைப்பிடி பச்சரிசி போட்டு விநாயகருக்கான விநாயகர் சுழியும் ஸ்வஸ்திக்கும் வரைஞ்சு அது மேல மஞ்சள் குங்குமம் போட்டு ரெண்டு புறமும் குத்து விளக்கு வச்சு அந்த மேடையை அலங்கரிச்சுக்கணும். இந்த மாதிரி மேடையை அலங்கரிச்சு தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நாம மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். விநாயகர் சிலையை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அக்ஷதை அருகம்புல் எல்லாம் போட்டு அதுலதான் நாம கடையில இருந்து புதுசா வாங்கின களிமண் விநாயகரை வச்சு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வந்த விநாயகரை நாம தயார் நிலையில வச்சிருக்கிற அந்த மேடையில வச்சு அதுக்கப்புறம் நாம அவருக்கான அலங்காரத்தையும் செஞ்சுக்கலாம். இங்க கர்நாடகால விநாயகர் பண்டிகைக்கு முதல் நாள் கௌரி வழிபாடும் செய்யறதுண்டு. இது கணபதிக்கு உயிர் கொடுத்த கௌரியை கொண்டாடும் விதமா இந்த நாள்ல கௌரி வழிபாடு செய்வாங்க. சுமங்கலிகள் இந்த நாள்ல பார்வதி தாயார நினைச்சு கலசம் வச்சு விரதம் இருந்து வழிபடலாம். அப்படி வழிபட முடியாதவங்க விநாயகர் சதுர்த்தி அன்றைய நாளே விநாயகரையும் கௌரியையும் சேர்த்து அழைச்சிட்டு வந்து வழிபாடுங்கிறத செய்யலாம். இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமா ஓம்கார வடிவமா திகழ்பவர். அவருடைய அவதார தினம் புத்திகாரகன்னு போற்றப்படும் புதன்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி துவங்கிடும். அதே மாதிரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு நான்கு மணி வரை அஸ்தம் நட்சத்திரமும் அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரமும் வருது. இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவான ராசிநாதனா கொண்ட கன்னி ராசியில வரக்கூடியது. அது மட்டும் இல்லாம அஸ்தம் நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் காயத்ரி தேவி, அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். இந்த ரெண்டு பேருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்களுக்கு உரிய நாள்ல விநாயக பெருமான விரதம் இருந்து வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புத நாளாகும். காரிய தடைகளை அதிகமா சந்திக்கிறவங்க, புதிய தொழில் துவங்க நினைக்கிறவங்க இந்த நாள்ல துவங்கினா வெற்றிகள் அதிகரிக்கும். இந்த நாள்ல நாம விநாயகரை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கான நல்ல நேரம்னு பாத்தீங்கன்னா காலை ஒன்பது பதினஞ்சு மணில இருந்து பத்து பதினஞ்சு மணி வரைக்கும் நாம கொண்டு வரலாம். அதே மாதிரி விநாயகர் வழிபாட்டுக்கான நேரம்னு பாத்தீங்கன்னா காலை பத்து நாற்பத்தஞ்சு மணில இருந்து பதினோரு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நமக்கு நேரம் நல்ல நேரமா இருக்கு. அந்த நேரத்துல நாம விநாயகருக்கான வழிபாட்டையும் செஞ்சு முடிக்கலாம். விநாயகர் அவதரித்த திதிங்கிறதுனால அனைத்து மாதங்களிலும் வரும் சதுர்த்தி தினம் விநாயக பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளா கருதப்படுது. அவருடைய அருளை பெற அனைத்து சதுர்த்தி தினங்களிலும் விரதம் இருந்து வழிபடலாம். அதுல தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை துன்பங்கள் நீக்கும் ஆற்றல் படைத்த சங்கடஹர சதுர்த்தியா வழிபடுவோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன் வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தின்னும் போற்றி வழிபடுவோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க துவங்குறவங்க கூட ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியிலிருந்து துவங்குறது ரொம்பவும் விசேஷமா சொல்லப்படுது. இந்த சதுர்த்தியில வழிபடுறதுனால துன்பங்கள் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க செய்யும். விநாயகர் சதுர்த்தி அன்றைய நாள் நாம விநாயகரை நினைச்சு அவருக்கான கலசம் அமைச்சு கூட நம்ம வழிபாடுங்கிறத செய்யலாம். கலசம் அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டு இல்லைன்னா வாழை இலை விரிச்சு அதுல மூணு கைப்பிடி பச்சரிசி போட்டு அதுல மஞ்சள் குங்குமமும் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நாம இந்த கலச சொம்புலையும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதுல முழுக்க தண்ணீர் நிரப்பி மஞ்சள் குங்குமம் ரெண்டும் போட்டு அதை அப்படியே எடுத்து இந்த அரிசி மேல வச்சுக்கணும். அதுல அஞ்சு மாவிலை வச்சு ஒரு தேங்காய் எடுத்து அதுல சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு அதை அப்படியே அந்த கலசத்துல வச்சு விநாயக பெருமான மனசுல நினைச்சு, விநாயக பெருமானே இந்த கலசத்துல எழுந்தருளி எங்களுக்கு அருள் பாலிப்பாயாகன்னு வேண்டிக்கணும். கலசத்துக்கு ரெண்டு புறமும் குத்து விளக்கு கண்டிப்பா ஏத்தி வைக்கணும். அது கூட எத்தனை விளக்கு வேணும்னாலும் நீங்க ஏத்தி வச்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வரலாறு இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடல்ல பூசி இருந்த மஞ்சளை கொண்டு விநாயகரை உருவாக்கியதாவும் அவர் யாருன்னு தெரியாம கைலாயத்துக்கு செல்ல தன்னை அனுமதிக்காத காரணத்தினால சிவபெருமான் கோபம் கொண்டு அவருடைய தலையை துண்டித்து விடுவதாகவும் அதன் பிறகு பார்வதி மூலமா உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமானிடம் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வேண்டுகிறாள். இதையேற்று பூதகணங்களை அனுப்பி வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் உயிரினத்தின் தலையை கொண்டு வரும்படி சிவபெருமான் உத்தரவிடுகிறார். அதன்படி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்து கொடுக்க யானை முக கடவுளாக புது அவதாரம் எடுக்கிறார் விநாயகர். விநாயகர் புது அவதாரம் எடுத்த இந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி தினமா கொண்டாடுறோம் நாம. விநாயகர் ஞானத்தின் வடிவமானவர், பிரணவ மந்திரத்தின் ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுவதால எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிடும்ங்கிறது ஒரு நம்பிக்கை. களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம்னு எதை கொண்டு பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு ரெண்டு அருகம்புல் வச்சு வணங்கினால் அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுளும் கூட.
இவரை வழிபட்டு எந்த ஒரு செயலை துவங்கினாலும் அதில் தடைகள் ஏற்படாதுங்கிறது ஐதீகம். தடைகள் துன்பங்கள் விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் அதோட செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயகர் பெருமான். விநாயகர் சதுர்த்தி அன்றைய நாள் அவருக்கு அருகம்புல் எருகம்பூ மாலை சாற்றி வழிபடுறதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் தீராத துன்பங்கள் விலகும். பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் பொட்டிட்டு அலங்காரம் செஞ்சு வஸ்திரம் சாத்தி வழிபடணும். குடை வச்சு மலர் மாலை சூட்டணும். விநாயகருக்கு உகந்த நிவேதங்களான மோதகம், பாயசம், சுண்டல், கரும்பு, வெல்லம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சமர்ப்பித்து நம்ம வழிபடலாம். இதெல்லாம் முடியாதவங்க கொஞ்சம் அவல் இல்லைன்னா வாழைப்பழத்தை வச்சு கூட ஓம் கம் கணபதையே நமகங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட்டாலே விநாயகர் மனமகிழ்ந்து அருள் புரிவார். அன்றைய தினம் விநாயகருக்கு விருப்பமான விநாயகர் அகவல் படிச்சு அவருடைய வரலாற்று கதைகளை படிச்சாலே விநாயகரின் அருளை பெற்று தரும். இதோட விநாயகரின் நூத்தி எட்டு போற்றி மந்திரங்களை சொல்லி அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சு வழிபடலாம். விநாயகர் சிலை வாங்குறதுக்கு வசதி இல்லாதவங்க கூட மஞ்சள், சந்தனம், பசுஞ்சாணம், மண் இந்த மாதிரி பொருள்ல விநாயகரை பிடிச்சு வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு ரெண்டு அருகம்புல் படைச்சு வழிபட்டாலும் அதுல எழுந்தருளி விநாயகர் அருள் செய்வார். இந்த மாதிரி விநாயகரை மனமுருகி நாம வழிபடும் போது நம் வினைகள் ஓடும். சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமான வழிபட்டா மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், நம்முடைய அறிவு பளிச்சிடும். விநாயகர் சதுர்த்தி அன்றைய நாள் மாலை விநாயகருக்கு கற்பூரம் காட்டி மலர்கள் தூவி வழிபட்ட பின் சந்திர தரிசனம் செய்யறது நம் மனதை தூய்மைப்படுத்தும். விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றி வழிபட்டா வினைகள் விலகும். சுண்டல் நிவேதனம் செஞ்சு குழந்தைகளுக்கு விநியோகம் செஞ்சா மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். மண் பிள்ளையார நாம மூன்று இல்லைன்னா ஐந்து நாட்கள் நம்ம வீட்டுல வச்சு வழிபடலாம். அதுக்கப்புறம் நாம நீர்நிலைகள்ல கொண்டு போய் அதை கரைச்சு விட்டுறலாம். இவ்வளவு விசேஷமான, அதுவும் விநாயகருடைய அருளை பெறுவதற்கு உரிய ஒரு நாள்ல செய்யக்கூடிய பூஜை முறைகளை பத்தி எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த நாள்ல எல்லாருமே அவரை நினைச்சு வழிபட்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.